Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் தமிழக அரசின் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் இருபத்தி ஐந்து வயது. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகள். திருக்குறளின் பெருமையை உலகறிய செய்து வரும் தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகள் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐயன் திருவள்ளுவர் விருது வழங்கப்பட்டது. திருவள்ளுவர் விருதுடன் ரூபாய் இரண்டு லட்சம் தொகை, ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதி உரையும் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை சுப வீரபாண்டியன். சமூக நீதிக்காக பாடுபடுபவர்களை சிறப்பு செய்யும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் தந்தை பெரியார் விருது வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் தலைவர் சுப வீரபாண்டியன் அவர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இந்த விருதுடன் ரூபாய் ஐந்து லட்சம், தங்கப்பதக்கம், தகுதியுரை வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான டாக்டர் அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பெ. சண்முகம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் முன்னேற்றத்துக்காக பாடுபட்டு வருபவர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் டாக்டர் அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த விருதுடன் விருது தொகையாக ரூபாய் ஐந்து லட்சம், தங்கப்பதக்கம், தகுதி உரை வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான டாக்டர் அம்பேத்கர் விருதை தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினருமான பெ. சண்முகம் அவர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பேரறிஞர் அண்ணா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பத்தமடை நா. பரமசிவம். முன்னாள் முதல்வர் அண்ணாவின் முதன்மை தொண்டர் என பாராட்டப் பெற்றவரும் இளவயது முதல் திராவிட இயக்கத்தில் ஈடுபட்டு வருபவருமான பத்தமடை பரமசிவம் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பேரறிஞர் அண்ணா விருது வழங்கப்பட்டது. இந்த விருதுடன் விருது தொகையாக ரூபாய் இரண்டு லட்சம், ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதியுரை வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான காமராஜர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது?
விடை உ. பலராமன். தமிழ் வளர்ச்சிக்காக இளங்கோ இலக்கிய மன்றம் உட்பட பல்வேறு அமைப்புகளை தொடங்கியவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான உ. பலராமனுக்கு பெருந்தலைவர் காமராஜர் விருது வழங்கப்பட்டது. இந்த விருதுடன் விருது தொகையாக ரூபாய் இரண்டு லட்சம், ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதியுரை வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான மகாகவி பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை கவிஞர் பழனி பாரதி. சிறப்பான கவிதைகள், திரைப்பட பாடல்களை படைத்த கவிஞர் பழனி பாரதிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான மகாகவி பாரதியார் விருதை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இந்த விருதுடன் விருது தொகையாக ரூபாய் இரண்டு லட்சம், ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதியுரை வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை கவிஞர் மா. முத்தரசு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தமிழ்த்தென்றல் திருவிக்கா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை எஸ். ஜெயசீல ஸ்டீபன். ஆவண காப்பகங்களில் தகவல்களை திரட்டி வரலாற்று நூல்களை எழுதியவரும் சோழ மண்டல கடற்கரையை முழுமையாக ஆய்வு செய்தவருமான ஜெயசீல ஸ்டீபனுக்கு தமிழ்த்தென்றல் திருவிக்கா விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை இரா கருணாநிதி. இதுவரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தமிழக அரசின் விருதுகள் பட்டியலை பார்த்தோம். இனி தமிழக அரசின் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை ரிவிஷன் பண்ணிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருவள்ளுவர் விருது நா கு பொன்னுச்சாமி. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேரறிஞர் அண்ணா விருது சி நா மீ உபயத்துல்லா. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருந்தலைவர் காமராஜர் விருது E V K S Elangovan. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மகாகவி பாரதியார் விருது இரா வேங்கடச்சலாபதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாவேந்தர் பாரதிதாசன் விருது வாலஜா வல்லவன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழ்த்தென்றல் திருவிக்கா விருது நாமக்கல் போ வேல்சாமி. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டாக்டர் அம்பேத்கர் விருது எஸ் வி ராஜதுரை. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கி ஆ பெ விஸ்வநாதம் விருது கவிஞர் மு மேத்தா. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேவநேய பாவாணர் விருது இரா மதிவாணன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தந்தை பெரியார் விருது கவிஞர் கலி பூங்குன்றன்.
நண்பர்களுக்கான கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.